வாக்மேன் ஒலி கேட்டாலே நெஞ்செல்லாம் கலங்குது. கைத்தொலைபேசி இல்லாமல் உல்லாசமாக வாழ்ந்த நாட்கள் அது பொற்காலம். சின்னதுதான், ஆனால் அழியாதது நம்மளுடைய நைன்டிஸ் நினைவுகள். நினைவுகளில் மட்டும்தான் மீண்டும் வாழக்கூடும் நைன்டிஸ் வாழ்க்கை. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைய மீண்டும் வாழ வைக்கும் இடம் நம்மளுடைய நைன்டிஸ் காலங்கள். யாருக்கு தாங்க மறக்க முடியும்? காலையில் அவசர அவசரமாக எந்திரிச்சு பத்து மணிக்கெலாம் ஸ்கூலுக்கு ஓடி போகிறதையா, இல்லை அங்கேருந்து நம்ம வாங்கி சாப்பிடக்கூடிய ஜவ்வு மிட்டாயை மறக்க முடியுமா? இல்லை அந்த ஆரஞ்சு மிட்டாயை தான் மறக்க முடியுமா? இல்லை அந்த அப்பள பொரியை தான் மறக்க முடியுமா? எதையுமே மறக்க முடியாமல் அவ்வளோ இனிப்பான நினைவுகள் கொடுத்த நம்மளுடைய காலந்தாங்க அந்த ஒரு நைன்டிஸ் காலம். அப்போ சாப்பிட்ட அந்த இழந்தாடையோட டேஸ்ட்டு இன்னும் மாறவே இல்லைங்க. ஆசை ஆசையாக அந்த இருபத்தஞ்சி ரூபாய் ஜாமெண்ட்ரி பாக்ஸை வாங்கிட்டு போய் நாள் ஃபுல்லாக ஸ்கூலில் உட்காந்து அதை பார்த்து ரசித்தது தான் மறக்க முடியுமா? இல்லை மேக்ஸ் பீரியடில் டீச்சர் வாய்ப்பாடு சொல்ல சொல்லும் போது கூட்டத்தோடு சேர்ந்து கோரஸ் பாடுறதை தான் மறக்க முடியுமா? நம்ம வாழ்ந்த காலத்தில் நம்ம போட்டுக்கிட்ட சண்டைகளும் இன்னமும் மறக்க முடியாமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்கூலுக்கு போட்டு போன இந்த ஒரு பையன் தான் மறக்க முடியுமா? மஞ்சள் பையெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கோங்க. எவ்வளோ ஒரு அருமையான காலமாக இருந்துச்சு. இந்த பேக்கெல்லாம் இன்னும் என் கண்ணுக்கு முன்னாடி இப்போவும் இருக்குங்க. பரீட்சை எழுதிட்டு மூணு நாள் கழித்து ஸ்கூலுக்கு போகிறப்ப டீச்சர் வரக்கூடாதுன்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டின அந்த நாளையும் மறக்க முடியும். எக்ஸாம் பேப்பர் கொடுத்து டீச்சர் ரெண்டு கையையும் மாற்றி மாற்றி அடிக்கும் பொழுது வலி தாங்க முடியாமல் பாவடையில் கையை தொடச்சிக்கிட்டதை தான் மறக்க முடியுமா? எதை தாங்க மறக்க முடியும்? எப்படா ஸ்கூல் முடியும்னு வெயிட் பண்ணி சாயந்தரம் நாலு மணி ஆனோன்னு ஸ்கூல் முடிஞ்சோன்னே வேகமாக ஸ்கூலை விட்டு ஓடி போன அந்த ஒரு நாளை தான் மறக்க முடியுமா? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆனால் போதும், ஒரு வாடகை சைக்கிள் எடுத்துகிட்டு ஊர் பூரா சுற்றுனது தான் மறக்க முடியுமா? எதை தாங்க மறக்க முடியும்? நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நம்ம ஆடின கோலி விளையாட்டாக இருக்கட்டும், ஆணும் பொண்ணும் அப்படிங்கக்கூடிய அந்த வித்தியாசமே தெரியாமல் நம்ம விளையாண்ட அந்த ஒரு காலம்லாம் அசத்தலான காலங்க. இப்போ நினச்சாலும் ஒரு கனவு மாதிரி இருக்குது. மீண்டும் போக முடியுமா அப்படின்னு சொல்லி நம்மளை ஏங்க வைக்கக்கூடிய அந்த ஒரு காலம் நம்மளுடைய நைன்டிஸ் காலந்தாங்க. வேக வேகமாக விளையாட முடிஞ்சிட்டு ஊருக்குள்ளே இருக்க ஒரே ஒரு சாலிடர் டிவியை பார்க்க கும்பலாக சேர்ந்து போய் அந்த டிவியை போடுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண அந்த ஒரு நேரத்தை தான் நம்மளால் மறக்க முடியுமா? டிவியை போட்ட உடனே டிவியில் போடக்கூடிய அந்த வயலும் வாழ்வையும் மறக்க முடியுமா? பெரியவங்கெல்லாம் அதை பார்க்குறதுக்கு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா ஏழு மணிக்கு ஏழு மணியானா செய்தி போட்டுருவாங்க, ஏழரை மணியானா மறக்க முடியவில்லையே அப்படிங்கிற மாதிரியான நாடகம். இதெல்லாம் சேர்த்து கூட்டமாக உட்காந்து பார்த்து சீரியலை பார்த்து அழுத நாட்களை தான் மறக்க முடியுமா? வெள்ளிக்கிழமையானா ஒளியும் ஒளியும் டிவியில்.
சனிக்கிழமையான போடுற அந்த ஒரு ஹிந்தி படம் பாஷையே புரியாட்டியும் உட்காந்து படம் முடிகிற வரைக்கும் பார்த்துருப்போம். அந்த காலம்லாம் எவ்வளோ அருமையான காலம். அந்த இனிமையான குரல் பெப்சி உமாவோடதை கேட்குறதுக்காகவே ஓடி போய் அவங்க சேனலில் எப்படா பாட்டு போடுவாங்க அப்படின்னு காத்துட்ருந்த அந்த ஒரு நாட்கள் எதுவுமே இன்னும் மறந்து போலங்க, அப்படியே இருக்குது. ராஜ்குமார், சோபனா ரவி, இந்துமதி இவங்களுடைய முகத்தெல்லாம் எப்படா வாசிப்பாங்க நியூஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஏங்கிட்டு இருந்த காலந்தாங்க நம்மளுடைய நைன்டிஸ் காலம். ஞாயிற்றுக்கிழமையானா போதும் டிவியில் ஓடுற மகாபாரதம் எத்தனை தடவை பார்த்தாலும் திரும்ப திரும்ப அதையே பார்த்துட்ருப்போம். அதை தான் மறக்க முடியுமா? மகாபாரதம் முடிஞ்ச கையோட சின்ன பசங்களுக்காக பதினோரு மணிக்கு போடுற சக்திமானை தான் மறக்க முடியுமா? எத்தனை கார்ட்டூன் வந்தாலும் அந்த காலத்தில் நம்ம பார்த்த சக்திமான் தனி ஃபீல் தாங்க. நல்லா டிவி பார்த்துட்டு இருக்கும் போது திடீர்னு தடங்களுக்கு வருந்துகிறோம்னு வந்து இந்த மாதிரி கலர் கலராக வருங்க. அப்போ வேக வேகமாக ஓடி போயிட்டு ஆண்டனாவை அட்ஜஸ்ட் பண்ணி டிவி வருதா இல்லையா வருதா இல்லையான்னு நம்ம கற்றுக்கிட்டே இருந்த அந்த ஒரு நாளை தான் மறக்க முடியுமா? எதை தாங்க மறக்க முடியும்? மனசு நிறைய அன்போட மனசில் பட்டதை எல்லாருக்கூடையும் சந்தோஷமாக பேசி வாழ்ந்த நாட்கள்ங்க அந்த நாட்கள். இப்போ இருக்க குழந்தைங்க ஃபோன்லேயே இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம யோசிக்கும் பொழுது நம்ம வாழ்ந்த காலங்கள்லாம் ரொம்ப பொக்கிஷமான காலம்னு யோசிக்க தோணுதுங்க. மீண்டும் அந்த காலத்துக்கு மறுபடியும் போவோமா அப்படின்னு ஏங்க வைக்குதுங்க. அப்படிப்பட்ட காலந்தாங்க நம்ம நைன்டிஸ் காலம். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.